Shashi Tharoor, Karthik Chidambaram போன்றவெல்லாம் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள். அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்றாங்க, ரொம்ப பெரிய புரிதலோடு சொல்றாங்க. அவர் என்ன செய்யறாருன்னு அவருக்கே தெளிவு இருக்கான்னு தெரியல அப்படின்ட்டு.
ம்.
அவருக்கு வந்து நம்ம அதெல்லாம் கண்டுக்க வேண்டியது, அதெல்லாம் புறக்கணிக்கணும். ஒரு புரியுது, இவங்க அரசியலாக்கிட்டு மோடி அரசுடைய ஃபெயிலியர்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
ம்.
உங்களுக்கு புரியுங்களா? நீ அமெரிக்காக்கு அடி பணிஞ்சு தான் ஆகணும், அடி பணிவ, இன்னைக்கு நாளைக்கு நீ அடி பண்ணிறியா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிரட்டிட்டு இருக்காரு. அவருடைய கட்சியை சேர்ந்த மூத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், சரிங்களா, திரு சசி தரூரும் திரு கார்த்தி சிதம்பரம் நம்ம ஊருக்கார், ரொம்ப தெளிவாக சொல்றாங்க.
ம். ம். இத கண்டுக்க வேணாம்.
திரு கார்த்தி சிதம்பரத்துக்கு வந்து கட்டாயம் அவங்க அப்பாட்ட வந்து ஒரு பெரிய அளவுக்கான ஒரு எக்கனாமிக்கல் நாலேஜ் இருக்கும், நீங்க புரிஞ்சுக்கலாம். அது வந்து அவர் ஒரு சசி தரூர் கட்டாயம் இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் பத்தின நாலேஜ் இருக்கு.
ம்.
ஸோ நான் அதுக்காக இந்த ரெண்டு பேர் ரெஃபர் பண்றேன். ஒன்று காங்கிரஸ்காரங்க, புரியுங்களா? ஸோ இவங்க வந்து எதிர்த்து அரசியல் பண்ணாலும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. உங்களுக்கு புரியுதா மாதிரி அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர் வந்து கண்டுக்க வேண்டியதே இல்லை, அவர் என்ன செய்யறாருன்னு தெரியல.
ம், ம், ம்.
நீங்க சொன்ன அதே வார்த்தை தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுட்டு இருக்காரு.
ம்.
நம்ம என்ன செய்ய முடியும்? அவர்களுக்கு தலையில் தப்பி பேட் டைம் அமெரிக்காவுக்கு, நம்ம என்ன செய்ய முடியும்?
ம்.
அது சில சமயம் வந்து கிறுக்கு பிடிச்சலாம். சைனா வந்து இந்தியாவோட இணைஞ்சிருந்தா, இந்தியா வந்து நம்ம வந்து இங்கே மாமல்லபுரத்தில் பிரதமர் வந்து ஜனாதிபதியை வரவேற்று அவங்க அதிபர் வரவேற்று ஜி ஜிங் வந்து பேசினார், அவ்வளோ பூரா பேசினார்.
ஒரு நாள் முழுக்க ஒரு ஈவென்ட் நடந்துச்சு.
அந்த ரிலேஷன்ஷிப் அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வளர்ச்சி, நமக்கு ரெண்டு பெரிய மார்க்கெட். எண்ணூறு பேர் இருக்கிற இடத்துல முந்நூறு பேர் ஒரு ரெண்டே ரெண்டு நாடு குளோபல் லீடரா மாதிரி இருக்கலாம்.
Equal share.
பொறாமையில வந்து போயிட்டு உட்கார்ந்துருக்காரு. நமக்கு அவர்களுடைய வழி வளர்ச்சி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.